திருச்சிற்றம்பலம். பெண்கள் ருத்ராட்சம் அணியக்கூடாது என்று சிலர் சொல்கிறார்களே, எல்லா காலங்களிலும் ருத்ராட்சம் அணிந்திருக்கலாமா? இது என்ன வேடிக்கையான கேள்வி. பெண்களின் பெரும் தெய்வமாக விளங்குபவள் ஆதிபராசக்தி. இதை அனைவரும் ஒத்துக்கொள்வீர்கள் அல்லவா? ருத்ராட்சம் அணிந்திருப்பதை கொந்தளம் சடைப்பிடித்து விரித்து பொந்தோல் குழை கழுத்தில் கண்டிகையின் குப்பை பூட்டி என்று விவரிக்கிறது அருணாச்சல புராணம். அதோடு திருவானைக்காவலில் இருக்கும் அகிலாண்ட நாயகி இழியும் பழிபாதகம் முழுவதும் இரிக்கும் நீரும் கண்மணியும் மொழியும் பணுவேல் விதியாற்றான் முழுவதும் திருமேனியில் அணிந்தாள் என்கிறது திருவானைக்கா தலபுராணம். பழியும் பாவங்களையும் முழுவதுமாக தீர்த்து வைக்க வல்ல திருநீற்றையும் ருத்ராட்சத்தையும் தனது திருமேனி முழுவதிலும் ஸ்ரீ அன்னை அகிலாண்டேஸ்வரி அணிந்து கொண்டாளாம். பராசக்திக்கு ஏது பழியும் பாவமும், நமக்கு வழிகாட்டுவதற்குத்தானே. அதனால் எல்லா பெண்களும் ருத்ராட்சம் அணியலாம். மேலும் சிவ மகா புராணத்திலும் பெண்கள் கட்டாயம் ருத்ராட்சம் அணிய வேண்டும் என்று சிவபெருமானே வலியுறுத்தியுள்ளார். ஸ்லோகம் சுவாஸ்ராமானாம் ஸ்திரீ பெண்களும் ருத்ராட்சம் அணியலாம் என்பதற்கு இதுவே மாபெரும் ஆதாரம் அல்லவா? பெண்கள் தங்களது தாலிக்கொடியில் அவரவர் மரபையொட்டி சைவ வைணவ சின்னங்களை கோர்த்துதான் அணிந்திருக்கிறார்கள். அதை எல்லா நாட்களிலும் தானே அணிந்திருக்கிறார்கள். சில பெண்கள் எந்திரங்கள் வரையப்பட்ட தாயத்து போன்றவற்றை எப்போதும் அணிந்திருப்பது உண்டே. அதேபோல் ருத்ராட்சத்தையும் எல்லா நாட்களிலும் அணிந்திருக்கலாம். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் காணலாம்.